என் பொண்ணுக்கு இன்னைக்கு பிறந்த நாளுங்க. அஹ் ஜெயலலிதா அம்மா அவர்கள் இறந்த நாளும் கூட. இருந்தாலும் என்ன பண்றது, பர்த்டே ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையா வந்து மேக்ஸ் ஷோரூம் போனோம். ஈசிஆர் நீலாங்கரை மேக்ஸ் ஷோரூம். இந்த கவுன் வந்து thousand four hundred and ninety nine, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட வருது. ஆஹ் நல்லா இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஈசிஆர் நீலாங்கரை மேக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, கலெக்ஷன்ஸே இல்லை அங்கே. ஓஎம்ஆர்ல பாண்டிச்சேரிக்குள்ள எல்லாம் போனா நல்லா இருக்கும் போல இருக்கு. இந்த ஷூ வந்து two hundred and ninety nine, இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. இந்த மாதிரி நிறைய இருக்கு. த்ரீ நைன்டி நைன், சாரி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. அந்த மாதிரி நிறைய இருக்கு கலர்ல, க்ரீம் கலர் அப்படி இப்படின்னு. சரி, நானும் போனேன். எனக்கு கருப்புனாலே ரொம்ப பிடிக்கும். கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. இந்த கவுன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க கமெண்ட்ல. இதுவும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். நான் ஷாப்பிங்கே பெரும்பாலும் போக மாட்டேன் இந்த ஷூ கடைக்கு, துணி கடைக்கெல்லாம். ஏன்னா நான் ஏதாவது வாங்கிடுவேன்ல, அப்புறம் எனக்கு காசுலாம் செலவாயிடும், மந்த் எண்டில் கஷ்டமா இருக்கும். சரி, பர்த்டேக்கு வந்து ஸ்பெஷலாக கவனிச்சாச்சு. அப்புறமா குட்டியா மார்க்கெட்டுக்கு போய் ஷாப்பிங் பண்ணோம். என்ன அப்படின்னா இதை காட்டுங்க. சீரக சம்பா அரிசி அஞ்சு கிலோவோ எவ்வளோ வாங்கியிருக்கு. ஒரு கிலோ நூற்றம்பது ரூபா. இது பிரியாணி செய்ய அரை கிலோ சிக்கன். இப்போ பிரியாணி செய்யறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கு. பர்த்டே இல்லை, அதனால பிரியாணி தான் நம்ம செய்ய முடியும். இது தயிர் ஊத்த பால். இது பாருங்க மலைப்பூண்டு நூத்தி இருபது ரூபாங்க இது. இந்த மலைப்பூண்டு. இந்த உருளைக்கிழங்கு பரவாயில்ல, பத்து ரூபா. இந்த முருங்கைக்காய் எவ்வளோன்னு கேட்குறீங்க. ரெண்டு முருங்கைக்காய் ஐம்பத்தஞ்சு ரூபா. ஒரு தடவை ஒரு கடைக்கு போனேன், இருபது ரூபான்னு சொன்னாங்க ஒண்ணு. இது ரொம்ப காஸ்ட்லி, எனக்கு இது வேணாம், எனக்கு மாடி தோட்டத்திலே வரும்னு வந்துட்டேன். என் மாடி தோட்டம் தான் திட்வா புயல்ல அழிஞ்சு போச்சே. சரி, இப்போ வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்குறேன் நான் இதை. இது இஞ்சி, இது அறுபத்தி ரெண்டு ரூபா. இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு. பீட்ரூட் வந்து தலையில ஹென்னா போடுவோம்ல அதுக்கு. ஆஹ் இது வந்து முப்பத்தி ஆறு ரூபா. இது பாருங்க, இது பதினோரு ரூபா அந்த கத்திரிக்காய். இந்த வெண்டைக்காலாம் முப்பத்தி ஆறு ரூபா தான் இதுவும். இந்த கேரட்டு முப்பது ரூபா. இந்த பச்சை மிளகா, பச்சை மிளகா எவ்வளோ எவ்வளோ அது பச்சை மிளகா பில்லை வேற கசக்கி போட்டாச்சு. கிரீன் சில்லி பதினெட்டு ரூபா. இதெல்லாம் ஒரு காலத்துல மாடியிலே வரும் அந்த கேரட் எல்லாம். இந்த கேரட்லாம் இப்படி மெல்லிசா இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி வாங்கி சமையல் செஞ்சாதான் சாம்பார் இந்த பொரியல்லாம் வந்து ருசிக்கும். இந்த பச்சை மிளகா, வெண்டைக்காய், கத்திரிக்காய்லாம் போய் கடையில வாங்கிட்டு வர மாதிரி ஆக்கி விட்டுருச்சு இந்த திட்வா புயல். எனக்கு காய்கறிகளை எடுக்கும் போதே ஒரே கஷ்டமா தான் இருந்தது. சரி, இருந்தாலும் என்ன பண்றது, சமைச்சு சாப்பிடணுமே. டெய்லி வந்து கறியா சாப்பிட்டுட்டு இருக்க முடியும். அதனால இதெல்லாம் வாங்கியாச்சு. இந்த குட்டி ஷாப்பிங் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.